ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சந்திராவுக்கும் சிவனாண்டிக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்படும்னு அவங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரியை பிளான் பண்ணி ஜெயிலுக்கு அமிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே ஒரு பழியையும் தூக்கி போட்டாங்க. அதனால எல்லாருமே சாமுண்டேஸ்வரி மேலே பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. பட் நம்ம கார்த்திக் வந்து யார் இந்த மாதிரி பிளான் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சூப்பராகவே கண்டுபிடிச்சிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு உண்மை எல்லாத்தையுமே நிரூபிச்சு நம்ம சாமுண்டேஸ்வரியை வெளியில கொண்டு வந்தாரு நம்ம கார்த்திக். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாரு. வேற யாரும் இல்லை, சிவனாண்டி, சந்திரகலா இவங்களாம் தான். ஆனா சந்திரகலா வந்து அவ்வளோ சீக்கிரம் மாட்டிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சிவனாண்டி தான் வசமா மாட்டிக்கிட்டாரு. இப்போ அந்த நபர் வந்து சிவனாண்டியை தான் கை காமிச்சாரு. ஏன்னா நான் சிவனாண்டி சொல்லி தான் இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரி கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேன், அதனாலதான் அவங்க என்னை அடிச்சாங்க அப்படின்ட்டு எல்லா உண்மையும் புட்டு புட்டு வச்சிடுறாரு. இதை கேட்ட போலீஸ் வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. அந்த சிவனாண்டியை தேடி போறாங்க. சிவனாண்டி மாங்கு மாங்குன்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சந்திரா, சிவனாண்டி இவங்க ரெண்டு பேருமே பயங்கர ஹாப்பியா இருந்தாங்க. ஏன்னா நம்ம நினைச்ச மாதிரியே சாமுண்டேஸ்வரியை ஜெயிலுக்கு அமிச்சாச்சு, அவ மேல நம்ம பழியையும் தூக்கி போட்டாச்சு, இதுக்கப்புறம் அவ தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கற்பனையில மிதந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க கற்பனையில மண்ணள்ளி தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நம்ம கார்த்திக் வந்து போலீஸோட வராங்க. அப்போ சிவனாண்டிக்கே ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவன் போலீஸை கூட்டிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சிவனாண்டி நான் உங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லும் போது அங்க யாருக்குமே எதுவுமே புரியல, எதனால எங்களை அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நம்ம கார்த்திக் வந்து சொல்றாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட வம்பு பண்ணார்ல அவரை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அவனும் அடி வாங்கிட்டு பயங்கரமா கையெடுத்து கும்பிட்டு நிக்கிறாரு. சார் சார் இதுக்கப்புறம் என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க சார், நான் வந்து என் பின்னாடி யார் இந்த மாதிரி செய்யறதுக்கு தூண்டி விட்டான் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்க வேலை நீங்க பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டிக்கு பயங்கர ஷாக். அட பாவி, உன்னை எப்படி நான் பொத்தி பொத்தி வச்சிருந்தேன், கடைசியில என்னையவே மாட்டி விட்டுட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இப்படி நின்றுட்டே இருக்காங்க. அப்போ சிவனாண்டி சொல்றாங்க, சார் இது திட்டம் போட்ட ஒரு சதி, இதுல என்னைய மாட்டி விட பாக்குறாங்க, சாமுண்டேஸ்வரி தான் சார் உண்மையான குற்றவாளி, அவங்க தப்பிக்கிறதுக்காக என்னைய இந்த மாதிரி பிளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட போலீஸ்ல வந்து சார் நாங்க எல்லா ஆதாரத்தையும் பார்த்துட்டு தான் சார் சொல்றோம், நீங்க ஒழுங்கு மரியாதையா ஸ்டேஷனுக்கு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிய போலீஸ் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்தா சந்திராக்கு ரத்த கண்ணீரே வந்துரும் போல, அந்த அளவுக்கு அவங்க வந்து அப்படியே ஒட்டஞ்சு போய் நிக்கிறாங்க. அக்கா நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட, என் புருஷனே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ எப்படி இந்த தேர்தலில் ஜெயிக்கிறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு நிற்கிறாங்க. ஒரு பக்கம் ஊர் மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நம்ம மட்டும் ஓட்டு போட்டோம் அவ்வளவுதான், இவன் வந்து எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையுமே கெடுத்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்மையா சிவனாண்டியை கரைச்சி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியை நம்மளாம் தப்பா நினைச்சிட்டோமே, அவங்க பண்ணது கரெக்டு தான், யாரா இருந்தாலும் அந்த இடத்துல அப்படித்தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாமுண்டேஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க கேட்க சந்திராவுக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல. நம்ம கார்த்திக் வந்து சந்திரா முன்னாடி அப்படியே நாக்காலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்க இருக்கிற வரைக்கும் எங்க அத்தையை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி மயிலும் கார்த்திக்கும் சந்திரா முன்னாடி அப்படியே மாசா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சந்திராவுக்கு செம்ம பல்ப், இந்த மாதிரி ஒரு மொக்க வாங்குவாங்க நான் அவங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
எப்பயுமே நேர் வழியில தான் ஜெயிக்கணும்னு நினைக்கணும். இப்படி குறுக்கு வழியில தப்பு பண்ணி ஜெயிக்கணும்னு நினைச்சா சிவனாண்டிக்கு வந்த நிலைமை தான் எல்லாத்துக்குமே வரும். எப்படியோ இப்போ சாமுண்டேஸ்வரி மேல விழுந்த பழியும் போயிடுச்சு. இப்போ சாமுண்டேஸ்வரியை எல்லாருமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரியை பார்த்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் ரேவதி இவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. ரேவதி வந்து கார்த்திகை தான் பாக்குறாங்க. ராஜா நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா எங்க அம்மாவை யாராலையுமே காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு நன்றி சொல்றாங்க. இன்னும் கார்த்திக் கார்த்திக் கூப்பிடாம எதுக்காக ரேவதி ராஜான்னு கூப்பிடுறாங்கன்னு தெரியல. சீக்கிரமா கார்த்திக்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும். நம்மளும் இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.